ஹாய்ங்க, எல்லாருக்குமே ஒரு கம்ஃபர்ட் ஃபுட் அப்படின்னா அது வந்து தக்காளி சாதமாக இருந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ எல்லாமே தக்காளி சாதத்தை பிரியாணி சாதம் மாதிரி பண்ணி பண்ணி தக்காளி சாதம் அப்படிங்கிறதே வந்து ஃபுல்லாகவே மாறிப்போச்சு. ஸோ சூப்பராக தக்காளி சாப்பாடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, அதுதான் அந்த கலர் வந்து சூப்பராக இருக்கும். பழமாக எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு அரைச்சிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இவ்வளோ தான். ஸோ இப்போ வாங்க தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் தக்காளி சாப்பாடு அப்படின்னாலே ஒரு 2-3 ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா எண்ணெய் விடுவோம். ஸோ அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு. இதில் பட்டை, கிராம்பு, லவங்கம் அதெல்லாம் எதுவுமே இல்லை, சும்மா கடுகு சோம்பு மட்டுமே போதும். போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது பாதி வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸோ இது வதங்கினோடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். இதில் நான் வந்து ஃப்ளேவருக்காக 2 காஞ்ச மிளகாய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா நீங்கள் வெங்காயம் வதங்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்திட்டிங்க அப்படின்னா நல்லா வதங்கிரும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி தீஞ்சு போயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ நாங்கள்லாம் இருக்கும்போது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கணும், அந்த ஸ்மெல்லை வச்சாலே அவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிடுவாங்க உங்கள் வீட்டில் இன்றைக்கி தக்காளி சாப்பாடு அப்படின்னு. பாருங்கள், அப்படியே எண்ணெய்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு வருது இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோவை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி பழம் வந்து ஜாஸ்தி போட்டால் தான் அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் தக்காளியை கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து பிரியாணி மாதிரி ஆயிரும். ஸோ நான் வந்து ஒரு 600 கிராம் தக்காளி இருக்கும். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட கலரே பாருங்கள், நல்லா பழமாக இருக்குது. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் காயாக இருந்தது அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இதுக்கு கல் உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ அப்போ தான் அது வந்து நல்லா உறிஞ்சி நல்லா அதை உப்பு வந்து எல்லாத்துலேயுமே நல்லா சாந்து வரும். அதனால் கல் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதே ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அது தக்காளி வந்து நல்லா வதங்கியிருக்கும். உங்களுக்கு தெரியும் பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் 2 நிமிஷம் நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் அந்த தக்காளியோட ஓரங்களில் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசி சேர்த்திக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு 2 டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குது. ஸோ இது ரெடி ஆகட்டும். இது ரெடியாக இருக்கப்ப நம்ம போய் அரிசி வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பார்க்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது நீங்கள் அப்படியே தொக்கு மாதிரி ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் சாதம் ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சுட்டு அது கூட இந்த தொக்கை மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படியே பரட்டி கூட சாப்பிட்டுக்கலாம். நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. பார்த்தீங்களா? அதை நம்ம வதங்குற டைம் வந்து கொஞ்சம் ஒரு 15 to 20 minutes எடுத்துக்கணும். அப்போ தான் அது நல்லா வதங்கி வரும். நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிங்க அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் சுத்தமாக நல்லா இருக்காது. ஸோ பண்ணிவிட்டு நான் வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா தக்காளியோட அந்த இதுவே ஒரு அரை டம்ளருக்கு வரும். ஸோ அதனால் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ வந்து நல்லா கொதிக்க வர ஸ்டேஜ் இருக்குது. இப்போ தான் நம்ம வந்து கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு தண்டோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை இப்போ சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்திட்டோம் அப்படின்னா அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் அப்போவே போயிடும். இந்த மாதிரி நீங்கள் கொதிக்கும் போது சேர்த்திங்க அப்படின்னா தான் அது வந்து நல்லா சூப்பராக ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்திக்கலாம். இப்போ நீங்கள் அரிசி சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குக்கரில் தாளிக்கிற சாதம் பண்ணுறோம் அப்படின்னா உப்பு காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நம்ம அது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கரெக்டாக இருக்குது. வச்சுட்டு நான் வந்து ஒரு 3 விசில் விடுறேன். உங்களோட சாப்பாடு அரிசிக்கு எந்த அளவுக்கு நீங்கள் விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. விட்டுட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா தான் எடுக்கணும். ஏன்னா முன்னாடியே எடுத்துட்டோம்னா அந்த தண்ணி கோர்த்து அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள் எடுத்தாச்சு. மறுபடியும் மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லியால் தூவிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். தக்காளி சாப்பாடை தக்காளி சாப்பாடு மாதிரி தான் சாப்பிடணும். நீங்கள் தக்காளி சாப்பாடை பிரியாணி மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அப்போ தக்காளி சாப்பாட்டோட நிலமை. ஸோ அதனால் தக்காளி சாப்பாடு தான் மோஸ்ட் கம்ஃபர்ட் ஃபுட்டு. எல்லா வீட்லேயுமே ஈஸியாக பண்ணுவாங்க. ஸோ என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து சாப்பிட போயிடலாம். பாருங்கள், அப்படியே கிளறும் போதே வாசனை சும்மா மூக்கை தொலைக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உங்கள் வீட்லேயும் இப்போ லஞ்சுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு இதே மாதிரி தக்காளி சாதம் இப்போ லஞ்சுக்கு செஞ்சு கொடுங்க. சைடிஷே வேணாம், சும்மா அப்படியே சுட்ட அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும். அவ்வளோ சூப்பராக அற்புதமான லஞ்ச் ரெடி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். Thank you.